இந்தியாவில் இருந்து ஃபிஜி நாட்டுக்கு சுற்றுலா போன இந்தியர் ஒருவர் அங்கு கால் டாக்ஸியில் பயணித்த போது தனது கால் டாக்ஸி டிரைவர் யார் என தெரிந்ததும் ஒரு நிமிடம் ஆச்சரியத்தில் ஆடிப்போனார். தான் கால் டாக்ஸி ஓட்டுவதற்கு அவர் சொன்ன காரணம் பலரையும் நெகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. நவ்ஷா எனும் இந்தியாவை சேர்ந்த பிசினஸ்மேன் ஒருவர் ஃபிஜி நாட்டுக்கு வியாபார நிமித்தமாக சென்றிருந்தார். அங்கு அவர் ஒரு கால் டாக்ஸியில் பயணம் மேற்கொண்டார். கால் டாக்ஸியின் டிரைவர் எண்பத்தி ஆறு வயதான முதியவர் என்பதால் அவரை பற்றி தெரிந்து கொள்வதற்கு நௌஷாவுக்கு ஆர்வம் ஏற்பட்டது. எனவே அமைதியாக காரை ஓட்டி கொண்டிருந்த டிரைவரிடம் மெல்ல பேச்சு கொடுத்த நௌஷா அவரிடம், ஐயா, உங்கள் வாழ்க்கை எப்படி போகுது? கால் டாக்ஸி வருமானம் குடும்பத்தை நடத்த போதுமானதாக உள்ளதா என விசாரித்தார். அதற்கு பதிலளித்த அந்த முதிய கால் டாக்ஸி டிரைவர், தம்பி, நான் ஒரு பிசினஸ்மேன். என் கம்பெனி ஆண்டுக்கு நூற்றி எழுபத்தி ஐந்து மில்லியன் டாலர் வருமானம் ஈட்டுகிறது என்றார். இதனை கேட்ட நௌஷாவுக்கு தூக்கி வாரி போட்டது. என்னது, நீங்க ஒரு நிறுவனத்தின் முதலாளியா? பின்ன ஏன் கால் டாக்ஸி ஓட்டுறீங்க என்று ஆச்சரியமும் அதிர்ச்சியும் விலகாதவராய் கேட்டார் நௌஷா. அதற்கு பதிலளித்த அவர், தம்பி, நான் கடந்த பத்து வருஷமாக ஒவ்வொரு வருஷமும் இருபத்தி நான்கு பெண் பிள்ளைகளின் படிப்புக்கு நிதி உதவி செய்து வருகிறேன். இந்த கால் டாக்ஸி ஓட்டுவதால் கிடைக்கும் வருமானம் மூலம் இதனை செய்து வருகிறேன் என்றவர், எனக்கு மூன்று மகள்கள் இருக்கின்றனர். நான் அவர்களை நன்றாக படிக்க வைத்துள்ளேன். அவர்கள் நன்றாக இருக்கின்றனர். எனவே மற்ற பெண்கள் தங்கள் கனவுகளை அடைய நான் உதவ முடிந்தால் ஏன் கூடாது என்றார் ஒரு அன்பான புன்னகையுடன். அப்போது நவ்ஷா, ஐயா, நீங்க தான் பல நூறு கோடிகளுக்கு அதிபதியாச்சே, உதவுவதற்கு ஏன் கால் டாக்ஸி ஓட்ட வேண்டும்? உங்கள் நிறுவனங்களின் மூலமாக உதவலாமே என்றார். அதற்கு பதிலளித்த கால் டாக்ஸி டிரைவர், தம்பி, எங்களுக்கு பதிமூன்று நகைக்கடைகள், ஆறு ரெஸ்டாரண்ட்டுகள், ஒரு உள்ளூர் நியூஸ் பேப்பர் மற்றும் நான்கு சூப்பர் மார்க்கெட்டுகள் இருக்கின்றன. இவை அனைத்தையும் சம்பாதித்து விட்டு சென்றது எனது தந்தையார். எங்கள் நிறுவனம் பலருக்கு உதவி கொண்டுதான் இருக்கிறது. இருப்பினும் நான் எனது உழைப்பின் மூலம் கிடைக்கும் வருமானத்தை அந்த குழந்தைகளின் படிப்புக்காக செலவிடுவது எனக்கு ஒரு ஆத்ம திருப்தியை தருகிறது. எனவேதான் இந்த part time call taxi driver வேலை என்றார். செல்வம், தொழில், மரபு என வாழ்க்கையில் எல்லா வெற்றிகளையும் அனுபவித்தவராக இருந்தும் அவரது மனம் கருணை மற்றும் நோக்கத்தால் நிறைந்தது. அவர் எனக்கு கற்றுக் கொடுத்த பாடம் இதுதான். நிஜமான வெற்றி என்பது நாம் எவ்வளவு உயரம் ஏறுகிறோம் என்பதல்ல, நாம் எத்தனை உயிர்களை உயர்த்துகிறோம் என்பதில்தான் இருக்கிறது என நௌஷாத் தனது சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ளார்.